முக்கியமான ஒரு டாபிக் தான். அமெரிக்கானுடைய எஃப்பிஐ அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. Federal Bureau of Investigation of அமெரிக்காவோட டைரக்டர். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ப்ளஸ் வந்து மிக கடுமையான காம்படிஷனில் இன்டர்னலாகவே ஒரு எலெக்ஷனில் நின்று வந்து ஜெயிச்சிருக்காரு. ஐம்பத்தி ஒரு வாக்குகளை வந்து பெற்றிருக்காரு. இவருக்கு எதிராக நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் விழுந்திருக்கு. இவர் யார் அப்படின்னா இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட திரு காஷ் பட்டேல் அவர்கள், அதாவது குஜராத் பூர்வீகமாக கொண்டவர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீவிர வலதுசாரி, ட்ரம்ப் அவர்களின் தீவிர ஆதரவாளர். இந்த இவர் வந்து எப்படின்னா ஒரு ரைட் விங்கோட ஒரு சீப் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ட்ரம்போட கருத்துக்களுக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு மனிதர். ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து லா முடிக்கிறாரு. கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் வந்து ஃப்ளோரிடாவில் லாயராக ப்ராக்டிஸ் பண்ணுறாப்புல. போன ஃபஸ்ட்டு ட்ரம்போட அட்மினிஸ்ட்ரேஷனில் இவர் வந்து நேஷ்னல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிக்கு சீஃப் அட்வைசராக இருந்தவர். இது மட்டும் இல்லாமல் போன எலெக்ஷனில் வந்து ட்ரம்ப் தோல்வி அடைஞ்சப்ப நடந்த மிகப்பெரிய ஒரு கலவரம் வாஷிங்டன் டிசியில் நடந்திருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கலவரத்தில் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சட்ட உதவிகள் மிக தீவிரமாக செய்த ஒரு செய்தவர் யார் அப்படின்னா அந்த எஃப்பிஐ தற்சமயத்துக்கு டைரக்டராக இருக்கக்கூடிய காஷ் பட்டேல் அவர்கள். இவர் வந்து இந்த எஃப்பிஐ வந்து பைடனோட கேங்ஸ்டர் குரூப் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்பட்டுச்சு. இவருடைய பேச்சுக்கள் வந்து நிறையா வந்து சர்ச்சைகள் ஏற்பட்டதுனால சமீபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவோட செனட்டோட இன்வெஸ்டிகேஷன் கமிட்டினால வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க. அப்புறம் இறுதியில் வந்து ஓட்டெடுப்பு நடைபெற்று அந்த ஓட்டெடுப்பில் கிட்டத்தட்ட இரண்டு அதாவது ஒரு ஓட்டு இரண்டு ஓட்டு வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கவர்மெண்ட் அதாவது எஃப்ஐஐ வந்து நான் வந்து வாஷிங்டன் டிசிலேருந்து பிரித்து அது அதுக்கு வந்து அதை வந்து ட்ரஸ்ட்டு இல்லாமல் இருக்குது, அந்த ட்ரஸ்ட்டை லாஸ் ஆகிருக்குது போன பீரியடில், அதை நான் வந்து ட்ரஸ்ட்டை ரீஸ்டோர் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காப்புல. இவருடைய இம்மிடியட் பாஸ் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா துளசி கப்பார்ட், அதாவது ஸ்பை சீப் அப்படின்னு சொல்கிறாங்களே, அவங்க தான் வந்து இவங்க இவங்களுக்கு இம்மிடியட் பாஸ் துளசி கப்பார்டு. இவங்க தான் வந்து உளவுத்துறை தலைவர். இவங்களுக்கு இவங்களுக்கு தான் இவர் ரிப்போர்ட் பண்ணுவாப்புல. அது மட்டும் இல்லாமல் இந்த துறையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. இதில் வந்து பதிமூணாயிரத்தி எழுநூறு பேர் வந்து ஸ்பெஷல் ஏஜென்ட். நீங்கள் இந்த படத்துல எல்லாம் பார்க்கலாம், நான் வந்து ஸ்பெஷல் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உளவுத்துறை அது இதெல்லாம் சொல்லி ஒரு டிஃப்ரெண்டான இருக்குல்ல. உண்மையிலேயே பதினேழாயிரத்தி எழுநூறு ஸ்பெஷல் ஏஜென்ட்ஸ் வந்து இது இந்த எஃப்ஐயில் இருக்காங்க. இதை வந்து எப்படின்னா மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு துறை. நம்ம எப்படி இந்தியாவில் வந்து சிபிஐ சொல்கிறோமோ, இப்போ சிபிஐ நிறையா அந்த கேஸ் இந்த கேஸ்ன்னு போயிட்டு அந்த கொஞ்சம் இது குறைஞ்சிருச்சு. ஆனால் எஃப்ஐ வந்து இன்னும் அந்த பவர் குறையாமல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட்டு. இது இல்லாமல் முந்நூற்றி ஐம்பது சேட்டலைட் ஆஃபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுமார் இரநூறு நாடுகளில் இவங்களுடைய ஆஃபீஸும் இந்த இவங்களுடைய விங்கு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
இவங்க வந்து என்ன அப்படின்னா, என்ன வந்து இப்போ அமெரிக்கர்களுக்கெல்லாம் கடுமையான பயம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத அமெரிக்கர்கள் இவரை இவரை பார்த்தா அற அரள்றாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, இந்த எஃப்பிஐ வந்து எதிர்கட்சிகளை உடக்கிறதுக்கு முடக்கிறதுக்கு இவர் வந்து கடுமையாக பயன்படுத்திடுவாரோ அப்படிங்கிற சந்தேகம் வந்து எல்லாருக்குமே இருக்கு. அந்த அளவுக்கு இவர் வந்து ரொம்ப ஒரு தீவிர வளர் வளரு வலதுசாரி, ரொம்ப ஒரு டெரராக செயல்படக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இந்த அமெரிக்கர்கள் அனைவருமே வந்து காஷ் பட்டேல் வந்து எஃப்பிஐ டைரக்டர் ஆகிறதுக்கு விரும்பலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது இந்த துளசி கப்பார்டு இவங்க எல்லாமே பாருங்க, நம்ம வந்து எல்லாம் ஒரு ஒரு குரூப்பாக ஃபார்ம் ஆகுறாங்க. போக போக தான் இவருடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு புரியும். இது மட்டும் இல்லாமல் இப்போ தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த இல்லீகல் இமிக்ரன்ஸை வந்து வெளியாக்கிட்டு இருக்காங்கல்ல, அதோட கண்ட்ரோல் வந்து இவர் தான். இவர் இவரோட தலைமையின் கீழே தான் வந்து இந்த இல்லீகல் இமிக்ரேஷன் இந்த வெளியேற்றம் வந்து நடைபெறும். அமெரிக்காவில் மட்டும் கிடையாது, உலக அளவில் என்ன மாதிரியான ஒரு தீவிரவாத தாக்குதல்களோ இல்லை ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே இந்த அண்டர் எஃப்பிஐயில் தாங்க விழுவும். இன்னொன்று வந்து இவர் இவர் ஒரு மோடி ஆதரவாளரும் கூட அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இவ்வளோதான் வந்து நம்ம காஷ் பட்டேலை பற்றியான தகவல்கள். நம்ம வந்து மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.